வணக்கம். பிரபல திரைப்பட இயக்குனர் திரு வி சேகர் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நீங்களும் ஹீரோதான் படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் இயக்குநராக அறிமுகமான திரு வி சேகர் அவர்கள் பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா உள்ளிட்ட குடும்ப படங்கள் மூலம் தமிழ் சினிமாவில் ரசிகர்களை ஈர்த்தவர். முதல் முதலாக வடிவேலையும் விவேக்கையும் ஒரே படத்தில் நடிக்க வைத்த பெருமைக்கு உரியவர். திருவண்ணாமலை அருகே நெய்வாநத்தம் கிராமத்தில் எஸ் வெங்கடேசன் பட்டம்மாள் தம்பதிக்கு பிறந்த இவர் திருவண்ணாமலையில் பியூசி படித்தார். ஏவிஎம் ஸ்டூடியோவில் கருப்பு வெள்ளை பதினாறு எம் எம் லேபில் உதவியாளராக பத்தொன்பது வயதில் வேலைக்கு சேர்ந்தார். பிறகு மாநகராட்சி சுகாதாரத்துறையில் பதினைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தார். வேலை செய்து கொண்டே மாலை நேரத்தில் நந்தனம் கலைக்கல்லூரியில் பிஏ, பச்சையப்பன் கல்லூரியில் எம்ஏ படிப்பை முடித்தார். பின்னர் பகுதி நேரமாக எடிட்டர் லெனினிடம் உதவியாளராக சேர்ந்தவர். இயக்குனர் கே பாக்யராஜின் உதவியாளர் கோவிந்தராஜ் இயக்கிய கண்ண தொரக்கணும் சாமி படத்தில் உதவி இயக்குனரானார். பிறகு கே பாக்யராஜின் உதவியாளராக இரண்டு ஆண்டுகள் கதை இலாக்காவில் பணியாற்றினார். திரு வி சேகர் இயக்கிய முதல் படம் நீங்களும் ஹீரோதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான இப்படம் வெற்றி அடையாததால் மீண்டும் சுகாதார பணிக்கு திரும்பினார். அதன் பின் நிழல்கள் ரவி, கவுண்டமணி, செந்தில் ஆகியோருடன் இணைந்து நான் புடிச்ச மாப்பிள்ளை படத்தை இயக்கினார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிறந்த வீடா புகுந்த வீடா, பார்வதி என்ன பாரடி, வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், விரலுக்கேத்த வீக்கம் உள்ளிட்ட படங்களை இயக்கினார். தனது வாழ்க்கையில் உறுதுணை புரிந்த மாமா சே கண்ணப்பனின் மகள் தமிழ்ச்செல்வியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மலர்கொடி என்கிற மகளும் கார்ல் மார்க்ஸ் என்கிற மகனும் இருக்கிறார்கள். ஏழை நடுத்தர வர்க்கத்தினரின் குடும்ப பிரச்சினைகளை மையப்படுத்தும் இவரது படைப்புகள் சமூகத்தில் பெண்களின் உரிமையை உரக்க பேசுபவை.